அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹந்தக் அப்படின்னு ஒரு போர், ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு நடந்த ஒரு போர். இந்த போருக்கு அஹ்ஸாப் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. ஹிஸ்புன்னா படைன்னு அர்த்தம், அஹ்ஸாப் அப்படின்னா பல படைகள்னு அர்த்தம். யூதர்கள், கிறிஸ்துவர்கள், மக்கத்து காபிர்கள், பனு குரைலா, பனு நலீர் அப்படின்னு சொல்லி எல்லா எதிரிகளும் ஒன்று சேர்ந்து மக்கால இருக்கக்கூடிய சொற்ப முஸ்லிம்களை அழிக்கிறதுக்காண்டி வந்த ஒரு போர் தான் அஹ்ஸாப்னு ஒரு போர். எப்படி வந்து ஆப்கானிஸ்தான் அழிக்கிறதுக்கு, போர் தொடுக்கிறதுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் சொல்லி எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்தார்களோ அந்த மாதிரி ஒன்று சேர்ந்த ஒரு காலகட்டம். இந்த அஹ்ஸாப் போர்ல, ஹந்தக் போர்ல மூணு விதமான ஆபத்துகளை எதிர்கொள்ற ஒரு நிலை வந்து முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டுச்சு. முதல் ஆபத்து வந்து பனி. மதீனாவுடைய பனி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப கடுமையா இருக்கும். பனியில நமக்கெல்லாம் வந்து காலில் பித்த வெடிப்பு வரும். ஆனா மதீனத்து பனி இருக்கிறத காதுலாம் வெடிக்கும், மூக்குல வெடிப்பு விழுந்துரும், உதறுகள்ல வெடிப்பு வரும், உள்ளங்கையில வெடிப்பு வரும், முழங்கை இருக்க இந்த மொழியிலலாம் வெடிப்பு வரும். அந்த மாதிரி ஒரு பனி இருக்கும். இதோடு சேர்த்து காற்றும் வீசும். மதீனால அந்த பனி காற்று வீசுனா அவ்வளோ சுருக்கு சுருக்குன்னு குத்தும். சாதாரணமா பிப்ரவரியில பனி முடிஞ்ச அந்த நேரம், அந்த நேரத்தை கூட காற்று அடிச்சா நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாது மதீனாவில். அப்படி ஒரு பனி இருக்கும். இந்த பனியை எதிர்கொள்ற மாதிரி ஒரு சூழ்நிலை முஸ்லிம்களுக்கு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பசி, பயங்கரமான பசி. பசியில தான் அகல் தோண்டினாங்க, குழி தோண்டினாங்க. அந்த பசியை தாங்க முடியாம எல்லாரும் வயிற்றுல வந்து கல்லு கட்டினாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வந்து 2 கல்லு கட்டினாங்க அப்படின்னு சொல்லி திருமதில ஹதீஸ் வருது. நான் பசி அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் இப்படி துஆ செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூஇ, யா அல்லாஹ் பசியிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். ஃப இன்னஹு பிஸல் லஜீஉ, மனுஷனை படுக்கையில தள்ளுறதுல ரொம்ப மோசமானது என்று சொன்னார்கள். பசி வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. பசி எந்த அளவுக்கு கொடுமையானது அப்படிங்கிறத ஆப்கானிஸ்தான்ல கசா மக்கள், பலஸ்தீனத்துல கசா மக்கள் எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நிதர்சனமா நாம வந்து பார்த்து வரோம். பசி ரொம்ப மோசமானது. இந்த ஆபத்து ஒன்று இருந்துச்சு. மூணாவது எதிரிகளுடைய பயம். ஏன்னா எல்லா எதிரிகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
எதிரிகளுடைய அந்த பயம் வந்து முஸ்லிம்களுக்கு ரொம்ப இருந்துச்சு. அல்லாவே சொல்லி காட்டுறான், பலகத்தில் குலூபு அல் ஹனாஜிர, கல்பு தொண்டைக்கு வந்துட்டு இருந்தான். துக்கம் தொண்டை அடைக்குன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி கல்பு தொண்டைக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு முஸ்லிம்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. நல்லா சொல்றான். எல்லா சஹாபாக்களும் ரசூல்லாட்ட வந்தாங்க. ரசூல்லாட்ட வந்து சொன்னாங்க, அல்லாஹ் பயன்படுத்தி அதே வாசகத்தை சஹாபாக்களும் சொன்னாங்க. பலகத்தில் குலூபன் ஹனாஜிர, யார சொல்லா, இவங்களுடைய கல்வுகள்லாம் தொண்டைக்கு வந்துட்டு ரொம்ப பயமா இருக்குது. இந்த நேரத்தில் எங்களுக்கு தைரியம் வரணும், நல்ல தைரியமும் துணிச்சலும் வரணும், வர்றதுக்கு ஒரு துவா சொல்லித்தாங்க என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் மஸ்துர் அவுராத்தினா வாமின் ரவாத்தினா அப்படிங்கிற துவாவை சொல்லி கொடுத்தாங்க. இந்த துவாவுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் மஸ்துர் அவுராத்தினா, யா அல்லாஹ் எங்களுடைய குறைகளை மைனஸை மறைச்சிரு, எதிரிகளுடைய பார்வை விட்டும் மறைச்சிரு. வாமின் ரவுஆத்தினா, எங்களுடைய பயங்களை அச்சமற்றதாக ஆக்கிவிடு அப்படிங்கிற ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்க. எல்லா சஹாபாக்களும் இந்த துவா ஓதுனாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த போர்ல மிகப்பெரிய வெற்றி கொடுத்தான். எதிரிகளை வந்து விரண்டோட வச்சான். ரப்புல் அல்லாஹ் பனி காற்றை வீச செய்து எதிரிகளை இருக்கடம் தெரியாம ஆக்கணும். அது மட்டும் இல்ல, யாருடைய கண்களும் பார்க்க முடியாத மலக்குமாரில் கொடுத்த ரப்புல் அல்லாஹ் உதவி செய்தான். நாமளும் நமக்கு துணிச்சல் தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இந்த துவா ஓதுனா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனி தைரியத்தையும் ஒரு துணிச்சலையும் தருவான். எல்லாம் அல்ல அல்லாஹ் துணிவோடும் தைரியத்தோடும் வாழக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியார் புரிவானாக. வஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.